அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேர் சொல்லி கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்கண்ணா.
என் பேர் செல்வா, மேலூர்.
மேலூர். இப்போ வந்து இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்கும்?
3 மணிக்கு ஆரம்பிச்சு 6 மணி வரையும் நடக்கும்.
6 மணி மட்டும். அடுத்து செவ்வாய்க்கிழமை?
செவ்வாய்க்கிழமை தான் இன்னைக்கு தான் செவ்வாய்.
புதன்கிழமை
புதன்கிழமை காலையில் 9:30 மணி என்ன வரையும்
9 மணிக்கு ஆரம்பிச்சு 12 மணி மட்டும் நடக்குமா?
முடிஞ்சிடும்.
மாடுகள் வரத்து இந்த வாரம் அதிகமா இருக்கு. விற்பனையில எப்படி போயிட்டு இருக்கு?
விற்பனை எல்லாம் சுமாராக போய்கிட்டு இருக்கு.
ஓரளவுக்கு சுமாரா போயிட்டு இருக்கு. சரி ஓகேண்ணா. நீங்க எப்படி மாடு வாங்கி தரீங்களா கொண்டாந்துருக்கீங்களா?
நான் வாங்கி கொடுக்குறேன்.
வாங்கி கொடுக்குறவங்க வியாபாரி. உங்க நம்பர் இதெல்லாம் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
97 51 86 36 91 1.
91.
ம்.
வேலை சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படின்னா பரவாயில்லையா இல்லை எச்சா இருக்குமா?
சுமார் அதுக்கு கொஞ்சம் ட்ரிபிள்ஸ் இருக்கு,
கம்மியா இருக்கும். பேசுனா கொஞ்சம் பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி வணக்கம்.
அப்படி அண்ணாத்தி அப்படி மச்சான் தானா?
ஓ வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் நடக்கிற ஓ ஓ ஓ ஓ கம்பீரமா போயிட்டு இருக்கேன். வாரந்தோறும் நடக்கிற மணப்பாறை மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஒரு 2:30 மணி அளவுல சந்தை ஓப்பன் ஆயிரும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காளைகள், கன்றுகள் மற்றும் நாட்டு மாடுகளோட வரத்து எப்படின்னு பாத்துடலாம். ஓகே, இது வந்து திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. அப்படியே மாடும் கண்ணும் வந்துகிட்டு இருக்கு. இந்த பதிவை நம்ம விவசாய தோழர்களுக்கும் கால்நடை ஆர்வலர்களுக்கும் ஜல்லிக்கட்டு பிரியர்களுக்கும் சமர்ப்பிக்கிறோம். ஓகே, அப்படியே உள்ள போய் பாத்திரலாம் நண்பர்களே. இன்னைக்கு விற்பனை நிலவரம் எப்படின்னு இதெல்லாம் இறங்குறவங்க வேலை முடிச்சுட்டாங்க. ஸோ அருமையாட்டிருக்கு. இறங்குறவங்க பார்த்தீங்கன்னா வேலை முடிச்சு கொண்டு போயிட்டாங்க. நல்லா பாய்ச்சல் குணம் இருக்கிற அருமையான கன்று. இதெல்லாமே வேலை முடிச்சாச்சு. அப்படியே நம்ம உள்ள போனோம். உள்ள இறங்க இறங்க டப்பு டப்புன்னு வேலை முடிச்சு தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க ரெண்டு காலை கண்ணு அப்படியே வேலை முடிச்சு கொண்டு வராங்க. கிடமாட்டு கண்ணுன்னு நினைக்கிறேன். என்ன ரேட் வருதுன்னு தெரியல. வேலை முடிச்சாச்சு.
மறையில சேர்ற இந்த அருமையான ஜல்லிக்கட்டு காளைக்கன்று 50,000க்கு மேல வாங்கியிருக்கேன்னாங்க. நல்ல மரம் ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு. அதே மாதிரி இந்த புள்ளியில சேர்ற இது மரம் தான், இதுவும் பாக்குறதுக்கு 40,000க்கு மேல வாங்கியிருக்கேன்னாங்க. பாக்குறது ரொம்ப அட்டகாசமா இருக்கிறாங்க. அது போக இறங்கி இறங்கி எல்லாமே வேலை டப்பு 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 டப்புன்னு முடிச்சுட்டே இருக்கிறாங்க. அதனால நம்ம சரியா வீடியோ எடுக்க முடியல. அங்க ஒரு காங்கேயம் கன்று இருக்கு. காங்கேயம் காளை இது வேலை முடிச்சதுதான். ஜெயங்கொண்டத்துல ஒண்ணு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நெத்தி வெள்ளை நாலு கால் வெள்ளைன்னு நினைக்கிறேன். வண்டியில இறங்கிட்டு இருக்கு, போய் பார்ப்போம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான மஞ்சு விரட்டு காளை பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இது வந்து 40 ரூபா ரேஞ்சுக்கு முடிச்சிருக்காங்க வேலை. டேய் திருச்சி சமயபுரம் ஏரியால இருந்தா கொண்டாந்துருக்காங்க. பாக்குறதுக்கு நல்லா அட்டகாசமா இருக்கு. மஞ்சு விரட்டுல ஓடுன மாடு தான். அப்படியே நம்ம அப்பெல்லாம் பார்த்தோம்னா ஜெயங்கொண்டத்தை இறக்கிட்டாங்க. அருமையான ஜெயங்கொண்ட காளை நல்லா அட்டகாசமா இருக்கு. வந்து இறங்கணுமே சந்தையில எல்லாம் அதைத்தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நாலு கால் வெள்ளம் நெத்தி வெள்ளையோட ஜெயங்கொண்டத்தை சேர்ந்தாங்க. லோக்கல் மாடு விலை கட்டுப்படியான கண்டு. வீடியோ எடுத்துக்கலாமா? அந்த மாட்டை விடுறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது, விலையும் படிய மாட்டேங்குது. மாடு ஜம்முன்னு இருக்கு. அருமையான இந்த மாடு தான் அடுத்து போயிட்டு இருக்கு. அடுத்து இன்னொரு ஜெயங்கொண்டம் நினைக்கிறேன், அதை அப்படியே வேலை முடிச்சு அந்தலயே கொண்டு போயிட்டாங்கப்பா. அதே மாதிரி ஜெயங்கொண்டம் இடத்துல சேர்ற இன்னொரு அருமையான காளை. இது வந்து பல் சேர்ந்த காளை, ஜல்லியில இறக்குனது, நல்லா விளையாடுனாங்க. பல் சேர்ந்த காளை 40,000 ரூபாய்க்கு விலை முடிச்சிருக்காங்க. பார்க்க ஜம்முன்னு இருக்கு. இந்த கலருக்கு தான். ஓகே, இனி அடுத்து பார்த்துடலாம். அந்த ஜெயங்கொண்ட உள்ள விலை முடியல. அதே மாதிரி மயிலை நேரத்துல சேர்ற அருமையான காளைக்கண்ணு கருக்கா ஏறிட்டு இருக்கு. ஒரு 1.5 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாடு வரத்து வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்குள்ள விலை இறங்க இறங்க டப்பு டப்புன்னு தூக்கிட்டு இருக்காங்க. இதனால போகுதுன்னு தெரியல. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா அருமையான புளிக்குளம் காளை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. நல்ல திமிழு, பாக்குறது ஆள் ஜம்முன்னு அட்டகாசமா இருக்காங்க. ரெண்டு பேர் கயிறு போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து என்ன ரேட் வருது பார்த்தீங்கன்னா, அண்ணா வணக்கம். உங்க பேரு?
முத்துச்சாமி.
எங்க இருந்து வர்றீங்க?
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா.
விராலிமலை பக்கத்துல இருந்து. இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிற இது வந்து என்ன நேரத்துல சேரும்?
காரிக்காலை.
காரிக்கால உம்பளச்சேரியில சேருமா இல்ல புளிக்குளத்துல சேருமா?
இது புளிக்குளம் மாடு.
புளிக்குளம். இது எப்படி கிடமாடுங்களா?
ஆமா,
வாடியில இது அவுத்துருக்கீங்களா?
அது நல்லா வந்தது. இப்போ ஒன்றும் வாடி வச்சு ஒன்றும் இப்போ அவுக்க முடியல.
வாடி இது போகல, அதனால சேல் பண்றலான்ட்டு.
ஆமாம்,
இது என்ன ரேட்னா வருது?
எடுத்ததெல்லாம் அது 90 ரூபா.
90 ரூபாய்க்கு எடுத்தது.
இப்போ வந்து கறிக்கு வந்து நாங்கள்
இப்ப என்ன ரேட்னா சொல்றீங்க?
இப்போ 50 ரூபா சொல்கிறோம்.
50 ரூபா சொல்றீங்க. சரி, நான் இந்த மாதிரி காலையில ரேட்டா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
கிடைக்கும்.
இது போக எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
அது எப்பவுமே 10 உருப்படி கையில் இருக்கும்.
10 உருப்படி இருக்கும். உங்க நம்பர் இது தர முடியுமா?
ஆ, சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
இல்லை இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? இங்கேயே சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா. இது ஃபைனல் என்ன ரேட் மட்டும் கேட்டிருக்கிறாங்க?
40 ரூபாய்க்கு.
40 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அதே மாதிரி இங்க ஒரு அருமையான காளை இருக்கு. இது வந்து உம்பளச்சேரியில சேருன்னு நினைக்கிறேன். உம்பளச்சேரி. ஏ புடி, மாட்டை புடி, மாட்டை புடி. அருமையான கண்ணு. நல்லா கடிபடியாட்டு இருக்கு. அப்படி நம்ம இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே இந்தல பார்ப்போம். இந்தல பார்த்தோம்னா ஜல்லிக்கட்டு காளை தான். நல்ல குட்டி கம்பு, கவுட்டி கம்புங்கிற மாதிரி சைஸ் இருக்கிற காளை. இது என்ன ரேட் வருதுன்னு தெரியல. அவுத்துட்டு போறாங்க. இப்பதான் இறக்கி உள்ள கொண்டு வராங்க. 1 + 2 இது எல்லாமே கிடமாடா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது போக அங்க ஒண்ணு கட்டி வச்சிருக்காங்க. இது அவங்களுக்கு தான். இது என்ன ரேட் வருதுன்னு தெரியல. ஆள் பாக்குறதே டெரரா பாக்குறேன். வேச்சு வேச்சு போட போறேன். ஓ, நம்ம இப்ப பாத்துட்டு வந்து ரெண்டுமே வந்து பல் சேர்ந்த ஜல்லிக்கட்டு காளை. ரெண்டுமே சேர்ந்து 90 ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க. பேசின அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். மாடு கொஞ்சம் அவுத்துட்டு வரங்காட்டி கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன்னு போயிட்டாரு. அண்ணனுக்கு பேசுறதுக்கு டைமிங் இல்லை. அப்படி இந்தல பார்த்தோம்னா இங்க ஒரு மரக்கன்று வச்சிருக்கிறாங்க. இதுவும் பாக்குறது நல்லா ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. ஆனா மரக்கன்று என்ன ரேட் வரும் தெரியலையா? அது தெரியலன்னே சொல்லிட்டு அப்படி ஒரே பேச்சுல. ஜெர்சிலேயே காலை கொண்டாந்துருக்காங்க. ஓட்டிட்டு போயிட்டாங்க. அது போக காங்கேயத்து ஒண்ணு ஜம்மு இருக்கு மேல நல்ல கொம்போட ஜல்லிக்கட்டு காளைன்னு நினைக்கிறேன். இறக்குறாங்க. அப்போ இறை கொண்டு விட்டாங்க. பிள்ளையில சேருமா, செவலையில சேருமா, நீரையில சேருமா? செம்ம காலம்.
எப்போ வெளியே
சாயந்தரம் வந்துரு. இன்னைக்கு சாயந்தரம். இது என்ன ரேட்னா வரும்? 75. பல்லு 6 பல்லு. காங்கே ஒரிஜினலா? சரி சரி. இந்த மாதிரி காலை வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? அப்படியே பேசிடுங்க.
ஒரு 70 குறையாம தான் கொடுக்கணும்ண்ணா.
70 குறையாம இருந்தா கொடுக்கலாம். நல்லா பூச்சிக்கு ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாங்க.
இது போக எத்தனை காளைகள் வச்சிருக்கீங்க?
ஒரு 10 காலம் நிற்குதுண்ணே.
இன்னும் 10 காளை நிக்குது. எந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணா?
கொட்டாம்பட்டி, மதுரை கொட்டாம்பட்டி.
மதுரை கொட்டாம்பட்டி. அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
80 98 57 49 73.
73. பேருண்ணா?
விக்னேஷ்.
விக்னேஷ். சரி ஓகேண்ணா. அதே மாதிரி காங்கேயத்துல சேர்ற இன்னொரு கம்பீரமான மயிலக்காளை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது வந்து இறக்க ஆரம்பிக்கலன்னா என்ன ரேட் வருது என்னன்னு தெரியல. மாடு பாக்கி இருக்கு. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா உம்பளச்சேரியிலே ஜெயங்கொண்டத்துல சேர்ற அருமையான காளைக்கன்று. நல்லா ஜல்லியில எல்லாம் இறக்கிருப்பாங்க. ஆள் நல்லா வீரியமா தான் இருக்கிறாரு. நல்லா பாய்ச்சலோட தான் இருக்குது. இது வந்து என்ன விலை வருது என்னன்னு தெரியல. அப்படியே அண்ணன் கிட்ட கேட்டலாம். இங்க நம்ம கிட்ட பாக்குற. அண்ணா வணக்கம். இது வந்து எந்த ஊர்ல இருந்து கொண்டாந்துருக்கீங்க?
தேனூர்ல இருந்து கொண்டாந்துருக்கோம்.
தேனூர்.
ஆமா.
இது வாடியில அவுத்ததா?
ஆமா, மாடியில் அவுத்த மாடுதான்.
எத்தனை மாடியில அவுத்திருக்கு?
அது 4-5 வாடி அவுத்துருக்கு.
என்ன போக்கு மாடா இல்ல நின்று விளையாடுமா?
விளையாடுமா, நல்லா விளையாடும்.
விளையாடுற மாடு.
பரிசெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கு நிறையா.
பரிசு நிறைய வாங்கியிருக்கு. என்ன ரேட்னா வருது?
45 ரூபா வரும்.
45. பல்லு?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. இப்போ நல்ல பாய்ச்சலோட தான் இருக்க மாட்டிருக்கு.
சரியான பாய்ச்சல்.
45 ரூபா விலை சொல்றாங்க. 4 பல்லு. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? ஜல்லிக்கன்று வேணா.
வேணா பார்க்கலாம் பார்க்கலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க ஜெயங்கொண்டத்துல?
நாங்கள் வாங்கிட்டு வர்றதுதான், காட்டுல போய் வாங்கிட்டு வர்றது.
நீங்க வாங்கிட்டு வர்றதா? இது தேவைன்னு கேட்டா வேணுங்கிற நேரத்துல வாங்கி தரலாம்.
இது வீட்டில் வளர்த்தது, வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. வார வாரம் ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துருவீங்க.
வாரம் வாரம் வருவோம்.
சரி ஓகேண்ணா. அதே மாதிரி காங்கேயத்துல ஜம்முன்னு ஒரு காளை நின்றுட்டு இருக்கு. லைட்டா கருக்காய் ஏறிட்டு இருக்கு. இது என்ன ரேட் வருது என்னன்னு தெரியல. ஆள் நல்லா கம்பீரமா அட்டகாசமா நின்றுட்டு இருக்காரு. ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயாட்ட கேட்டுருவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எங்க இருந்து வர்றீங்க?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. நம்ம இப்ப பாத்துட்டு இருந்த காங்கேயம் கண்ணு வந்து என்ன ரேட் வரும் காளை?
50 ரூபா சொல்கிறேன், 53 ரூபாய் கேட்குறாங்க.
53 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. பல்லு எத்தனை பல்லுங்க ஐயா போட்டிருக்கு?
ரெண்டு பல்லு.
2 பல்லு.
இது வந்து எப்படி ட்ரைனிங்க்கு ஏதாச்சும் கொடுத்துருக்கீங்களா?
ஆ
பாடி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, வாடியில் அவுக்கல, பூஜைக்கு விட்ருக்கோம்.
பூச்சிக்கும் போயிருக்கு.
ஆ
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆ
கடைசி என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
55 குறைச்சி கொடுக்க மாட்டோம்.
அது கம்மியா இல்லை அப்படி இல்லைன்னா வீட்டில் கொண்டே கட்டிடலாம்.
ஆமாம்,
சரி சரி. இந்த மாதிரி காங்கேயத்தில் ஒரிஜினல் கண்ணு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
98 42 96 47 29.
29. இது போக எத்தனை கண்ணு வச்சிருப்பீங்க?
10 கன்று இருக்கு.
10 உருப்படி இருக்கு. எல்லாமே காங்கேயம் தான்.
ஆமாம்,
மயிலை நிறமேவா இல்லை வேற நிறத்துல இருக்குங்களா?
செவலை மயிலா கருப்பு எல்லாம் இருக்கு.
செவலை மயில கருப்பு எல்லாத்துலயும் இருக்கு. சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காங்கேய நாட்டு மாடு பிளஸ் கிடமாடு கிராஸ்ன்னு நினைக்கிறேன். பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. தம்பி தான் கொண்டாந்துருக்கு. அப்படி தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணே, சொல்லுங்கண்ணே.
இந்த ஜல்லிக்கட்டு காலக்கண்ணு வந்து என்ன ரேட் வருது?
அண்ணே, நாங்கள் ஒரு 45 ரூபா சொல்கிறோண்ணா.
45. பல்லு எத்தனை பல்லுமா போட்டிருக்கு?
ஆ, பல்லெல்லாம் சேர்ந்துருச்சுண்ணே.
பல்லு சேர்ந்துருச்சு. இது எப்படி வாடியில இறக்கிருக்கீங்களா?
ஆ, அவுத்துருக்கோம்ண்ணே.
அவுத்துருக்கீங்க. எத்தனை வாடியில அவுத்துருக்கீங்க?
அது நிறையா வாடி அவுத்துருக்கோம், பஞ்சரட்டை அவுத்துருக்கோம்.
சரி சரி. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனலாக நாங்கள் ஒரு 40 ரூபா கொடுக்குறோம்.
40 ரூபா கொடுக்கலாம். இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காளை வேணா இல்லை கண்ணு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம். ஆ, கான்டாக்ட்.
ஏன்னா இப்போ உங்களை மாதிரி ஆளு ட்ரெயின் பண்ணி வச்சிருப்பீங்க.
ஆமாண்ணா,
அந்த மாதிரி தேவைப்படுறவங்களுக்கு கேட்டால் கிடைக்குமா? என்னென்ன ரகத்துல வச்சிருக்கீங்க?
கண்டிப்பாக. புளிக்குளம், உப்புளஞ்சேரி, மயிலை, மரக்கலை, மச்சக்கலை நிறையா இருக்கு.
கிட்டத்தட்ட 10-15 வச்சிருப்பீங்களா இருக்கு.
நிறையா இருக்கு.
சரி ஓகே, அப்படியே உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
97 89 61 51 46 6.
46. உங்க பேரு?
லியோ பவுல்ராஜ்,
லியோ பால்ராஜ், பையம்பட்டி.
பையம்பட்டி.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி காளைகள் கன்றுகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இல்லைன்னா வாரம் வாரம் எல்லாரும் சந்தைக்கு வருவாங்க, அங்க வந்து கூட கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஜல்லிக்கட்டுன்னு நினைக்கிறேன். ஜல்லிக்கட்டு காளை செம பாய்ச்சலா இருக்க மாட்டிருக்கு. அவர் இங்கே இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. கட்டிட்டாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாத கட்டிட்டாங்க. இப்ப
பிறண்டுகிட்டே போனேன். நம்ம பார்ப்போம்.
செம்ம சூத்து மேல இருந்து இறக்குறாங்க. காங்கேயம் காளை எப்படி இருக்குன்னு தெரியல. ஒரு ஸ்டில்லு கிடைச்சுன்னா ஜம்ப் பண்றது எடுக்கணும்னு பார்த்தா பண்றா ஜம்ப் அப்படி உளுந்து பிடிக்கலாம். எங்கன்னா உளுந்து பிடிக்கிறது அவ்வளவுதான் போட்டாங்க. அருமையான இருக்கு. என்ன விலைக்கு முடிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? அவர் தான் கேட்கணும். 57 சொல்றாங்க. பல்லு எத்தனை பல்லுன்னு தெரியல. பேசுன அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். பல்லு எத்தனை பல்லாமா? பல்லு இல்லையா? ஓகே, அடுத்த மாட்டை பார்த்துருவோம். அதே மாதிரி காங்கை ஜோடி எருதுகள் கொண்டாந்துருக்காங்க. இன்னும் மாடுகள் வரத்து இருந்துகிட்டே தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இந்த எருது காங்கை காளை ரெண்டுமே என்ன ரேட்டுன்னு தெரியல. ரெண்டுமே பாத்தீங்கன்னா காய் அடிக்காத காளை, அட்டகாசமா இருக்கு ரெண்டுமே. அதெல்லாம் வேலை முடிச்சுட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
சாமி தான் தொழுவுதான்
அண்ணா வணக்கம். அண்ணா நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சொல்லி ஒரு ராஜாளிப்பட்டிண்ணா.
எங்க இருந்து வர்றீங்க? ராஜாளிப்பட்டி. இப்ப வந்து ரெண்டு காங்கேயம் காளை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது?
ரெண்டே ஒரு ரூபா சொல்றேண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 1 ரூபா.
ஆமாண்ணா.
பல்லு எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
ரெப்பண்டு பல்லுண்ணா.
ரெண்டு ரெண்டு பல்லு. பாக்குற ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி காங்கேயம் காளைகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்ண்ணா.
அப்படியே உங்க பேரு போன் நம்பர் சொல்லுங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆ, 90 ரூபாண்ணா பிடிச்ச சொல்லிட்டுங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி இருக்குங்க ரெண்டும் சேர்ந்து.
ஆமாண்ணா.
இது போய் எத்தனை கண்ணு வச்சிருக்கீங்களா காங்கையில?
இருக்குண்ணா வீட்டில் ரெண்டு மூணு இருக்கு.
இன்னும் 2-3 இருக்கு. சரி ஓகேண்ணா, அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
99 65 88 72 11.
11. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி காங்கேயத்துல காளைகள் கன்றுகள் வேணும்னா அண்ணன் அப்படியே கான்டாக்ட் பண்ணி நேர்ல போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே. அது போக புறா டைப்ல ஒண்ணு இருக்கு, பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஜி இது என்ன ரேட் வரும்? என்ன விலை வரும்? மாமாட்ட தான் கேட்கணும். பல்லு எத்தனை பல் போட்டிருக்கு? 8 பல் சேர்ந்துருச்சு. வாடியில் அவுத்ததா? எத்தனை வாடியில் அவுத்திருக்கீங்க? இவ்வளவு வேலை பேசுவாங்களாட்டு இருக்கு. மாடு பார்க்க ஜம்முன்னு இருக்கு. இன்னைக்கு காளைகள் வரத்து அதிகமாவே இருக்கு.
நல்லா பேசிட்டு இருக்காங்க. காலையில் பாத்தீங்கன்னா நிறைய களை இறங்கி இருக்கு. நம்ம எடுக்கிற கண்டிஷன்ல யாரும் இல்லை, பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை. இங்க பாத்தீங்கன்னா கவுட்டி கொம்புல சேர்ற அருமையான செவலை ஒன்று வந்திருக்காங்க. கிடமாடு கிராஸ், காங்கேயம் கிடமாடு கிராஸ். ஆனா இது என்ன ரேட் வரும்? என்ன விலை வரும்? 50 ரூபா. 50 ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க. பல்லுனா 6 பல்லு. 50 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள ஒண்ணு பார்த்தா பெரிய பெரிய மாடுகள் தான் அட்டகாசமா இருக்கு. சொல்றதுக்கு தான் யாருக்கு டைமிங் இல்ல. வீடியோ எடுத்துக்கலாமா? ரொம்ப ரொம்ப ஒரு இருக்குங்களா? சரி, ஓகே ஓகே. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இதே மாதிரி இங்க ஒரு காங்கை இருக்கு. பொறுத்து முறிக்க முடியலங்கிறாங்க. இது என்ன விலைன்னா வரும்? அதெல்லாம் ஏன்னா எடுத்துக்கிட்டு நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க ரெண்டுமே மறையில சேர்றது. ரெண்டும் சேர்ந்து ஒரு 1.5 ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. பல் சேர்ந்து ஜல்லிக்கட்டு காலை தான் ரெண்டுமே. பாக்குறதுக்கு ரெண்டுமே அட்டகாசமா இருக்கு. எல்லாமே வந்து மாடு ஃபுல்லா வரத்தாருங்க வியாபாரம் மும்முரத்துல இருக்காங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல ஒரு உம்பளச்சேரி நிக்குது. ஜம்முன்னு இருக்கு. இது விலை மோதிக்கிட்டு இருக்காங்க, மும்முரமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது என்ன விலை வரும்? என்ன விலை வரும்? 50 ரூபா. பல்லு பல் பல் சேர்ந்துருச்சா?
பல்லு சேர்ந்துருச்சுல.
பல்லு சேர்ந்துருச்சு. இந்த மாதிரி உம்பளச்சேரியில ஜெயங்கொண்ட காலை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
இந்த மாதிரி எத்தனை உருப்படி இருக்கு கைவசம்?
என் கையில ஒரு 20 உருப்படி இருக்குண்ணா.
ஜெயங்கொண்டத்திலேயே இதே நேரத்துல இதுலயே கலர் கலரா இருக்கு.
ஆமா, இதே கணக்குல 20 உருப்படி இருக்கு. ஆமாண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க இப்போ ஜெயங்கொண்டம் பக்கத்துல கோட்டியால்.
கோட்டியால். பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. இது வந்து என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க ஃபைனல்?
இல்லை, இப்பதான் வந்திருக்குதுன்னா 50 ரூபா விலை சொல்லியிருக்குது.
50 ரூபா சொல்லியிருக்கீங்க.
என்ன கேட்குறாங்கன்னு தெரியல, பார்க்கணும்.
இன்னும் கேட்கல அது யாரும். சரி ஓகே, நான் இந்த மாதிரி காலையில வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஃபோன் நம்பர் இது தர முடியுமா?
ஆ, தரல.
அப்படியே சொல்லிருங்க.
82 70 10 81 17.
17. பேருங்க?
முருகன்.
முருகன். சரி ஓகே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.